சொர்க்கம் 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 உன்னில் உண்டு சொர்க்கம்.
பொதுவா குடும்பத்துல வர பிரச்சனைங்களுக்கெல்லாம் அடிப்படை காரணம் பொருளாதாரமா தான் இருக்கும். அதை மட்டும் சரி பண்ணிட்டோன்னா முக்கால்வாசி பிரச்சனை தீந்துரும். நமக்கும் நிம்மதியா இருக்கும். அந்த வீட்டை உனக்கு மீட்டு தரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை வித்யா. ஆனா என்ன, நான் சிவசங்கரன் ஐயா கிட்ட வாங்கின கடன், அப்புறம் அப்பாவோட கெஸ்ட் ஹவுஸை வாங்கினதுல வேற செலவு அதிகமாயிடுச்சு. கடன் முடிய எப்படியும் ஒரு ஆறு மாசம் ஆகும். இந்த கடன் முடிஞ்ச மறு நிமிஷமே உன் வீட்டை உன் புருஷன்கிட்ட இருந்து மீட்டு உன்கிட்ட ஒப்படைச்சிருவேன்.
நீங்க சொன்னது எனக்கு போதும் மேடம். நான் உங்ககிட்ட உதவி கேட்காதது காரணமே உங்க சூழ்நிலை எனக்கு தெரிஞ்சதுனால தான்.
ம், நீ என் கூடவே இருக்கிறதுனால என்னோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உனக்கு புரியுது. அது மட்டும் இல்ல, உன்னோட இயல்பு குணமே நீ யார்கிட்டயும் வாயை திறந்து எந்த ஹெல்ப்பையும் கேட்க மாட்ட. அதுக்காக நீ படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியுமா? நான் உனக்கு எவ்வளவோ உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன் வித்யா. இந்த ஹெல்ப் எல்லாம் செய்யறதுக்கு காரணம் உன்னை என் கூட பிறந்த தங்கச்சியா நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
ரொம்ப thanks. உங்களை மாதிரி ஒரு அக்கா கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
சரி.
ஏய்யா, இப்படி கோயில் கோயிலாக உண்டைக்கட்டி சோறு திங்க வச்சுட்டியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் சிவா.
எதுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கா?
ஏன் பிச்சைன்னு சொல்ற?
பின்ன கோயில் கோயிலாக சோறு வாங்கி சாப்பிட்டா அதுக்கு என்னையா அர்த்தம்?
கொஞ்சம் பொறுத்துக்கடா செல்லம். நகையெல்லாம் விற்று பணமாக்கிட்டா நம்ம ரேஞ்சே வேற.
ஆமாம், எவனும் இன்னும் நகையை வாங்க காணோம், நீ தான் சொல்லிக்கிட்டே இருக்க.
ஏன் கவலைப்படுற? இங்க பாரு, ஒரு சேட்டை பார்த்து வச்சிருக்கேன். அவன் நகையை கொண்டு வான்னு சொல்லியிருக்கான். நகை கொண்டுக்கிட்டு கடைக்கு போவோம். பணம் கிடைச்சதும் ஒரு பெரிய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் பாரு, உன்னை இங்கிலாந்து ராணி மாதிரி வச்சுக்கிறேன்.
நெசமாவா?
ஆமாடா செல்லம், முதல்ல ஒரு ஏசி காரை வாங்கி அதில் ஒன்று உட்கார வச்சு India வை ஒரு ரவுண்ட் வரப்போறேன்.
நீ சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்கு, கடைசியில் கழனி பானையில் கையை விட்டுற.
ஆ செல்லம், இந்த தடவை கண்டிப்பாக மிஸ் ஆகாது. நம்ம ரப்டர்லாம் இன்னையோட ஓவர். வா.
போ.
நான் சொன்ன சேட் கடை இதுதான்.
பணம் கொடுப்பானா?
மெதுவா பேசு, சேட்டுக்கு Tamil தெரியும்.
ம் ம்.
வா வா, இப்படி உட்காரு. நமஸ்தே சேட்ஜி, நகை கொண்டாந்துருக்கேன்.
ஆ நமஸ்தே நமஸ்தே. ஆ ஆ இருக்கட்டும்.
செல்லம் நகை கொடு. சேட்ஜி, அத்தனையும் சுத்தமான தங்கம், மொத்தம் பதினஞ்சு சேவர நகை.
உரசி பார்த்தா தெரிய போகுது.
சேட்ஜி, எங்க உள்ள போறீங்க?
இந்த கல்லு சரியில்லை, உள்ளே ஒரு கல்லு இருக்கு, தேய்ச்சி பார்த்துட்டு அப்புறம் பணம் கொடுக்குறேன்.
ஆ ஆஹா ஆ, பார்த்துட்டு வந்துடுவாரு.
இப்படி ஒவ்வொரு கல்லாக தேய்ச்சி பார்த்தா என்ன மிஞ்சும்?
கவலைப்படாத சிவா, சேட்டு ரொம்ப நல்லவன், நம்மளை ஏமாற்ற மாட்டான். ஆ,
Hello, police station.
உரசி பார்த்துட்டு பணம் எடுத்துட்டு வருவார். வந்துட்டார் வந்துட்டாரு.
ஏம்மா, இந்த நகையெல்லாம் உங்களுக்கு தானே?
பின்ன
அம்மா கோச்சிக்காதீங்க, சேட்டு திருட்டு பொருளெல்லாம் வாங்குறது இல்லை, கோச்சிக்காதீங்க.
எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நான் வயசுக்கு வந்தப்போ எங்கள் அப்பா எங்கள் மாமாவுக்கு கட்டி கொடுக்கணும்னு ஆசாரியை கூப்பிட்டு திண்ணையிலே வச்சு செஞ்ச நகை இது. இந்த காலத்தில் இப்படிப்பட்ட நகை தேடுனாலும் கிடைக்காது தெரியுமா?
ఏమైంది?
வாங்கோ இன்ஸ்பெக்டர் சாப், இவங்க மதராசிலிருந்து வந்து கவரிங் நகை எடுத்துட்டு வந்து என்ன ஏமாத்த பாக்குறாங்க.
పదండి, స్టేషన్కి పదండి.
ஆ ஏன் நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்?
ஆ, என்ன சொல்றாரு? அதானே.
இதெல்லாம் எங்கள் சொந்த நகை, கவரிங் நகைன்னு சொல்லி சேட்டு ஏமாத்துறாரு.
ஆ ஆமாம்.
உள்ளே போய் மாற்றிட்டு வந்துட்டார் போல இருக்கு.
யார் மாத்துனா? கவரிங் நகை கொண்டு வந்து ஏமாத்துறியா? பொய் பேசுறியா?
ஐயோ
ஐயோ சிவா, கவரிங் நகைக்காவா இவ்வளோ பிளான் பண்ணோம்?
కానిస్టేబుల్, వీళ్ళిద్దరిని తీసుకెళ్ళు. రండి రండి, రా.
பாவி மனுஷா, என்னை எங்கேயோ கொண்டு போய் வைக்கிறேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போறியே. நீ ஓடி போனவன் திரும்பி வராமலே இருந்திருக்க கூடாதா? கெட்டவன் கூட சேர்ந்தா எனக்கும் இதே கதிதான்.
పదండి పదండి, కమాన్ రండి.
ஐயோ கடவுளே,
ஐயோ.
రండి రండి.
இந்த மனுஷனை மறுபடியும் சேர்த்துக்கிட்டது தப்பா போச்சே. நான் என்ன செய்யட்டும்?
ஐயோ, தலையில பாறாங்கல்ல தூக்கி போட்ட மாதிரி இருக்குது. அடியே சீக்கிரம் வாடி, அம்மா சீக்கிரம் வர சொல்லு. ஆ ஆ ஓ என்ன வலி. ஆ, இங்கதான் வலி. ஆ ஆ டேய் ஏண்டி இது என்னடி இது?
காஃபி.
இதுக்கு முன்னாடி நீ காப்பி குடிச்சிருக்கிறியா இல்ல காப்பி தான் நீ பாத்திருக்கியா?
பேசாம குடிங்க, ஏற்கனவே எனக்கு மனசு சரியில்லை.
இவளுக்கு எப்பதான் மனசு நல்லா இருந்திருக்குது. அப்படி என்னடி உன் மனசுக்கு வந்தது நோக்காடு?
அப்பா, அம்மா ஒரு கனவு கண்டாங்களாம். அப்பையில இருந்தே இப்படி டல்லா இருக்காங்க.
கனவா? கனவுல யாருடி வந்தா? உங்க ஒப்பனா?
அவர் எதுக்கு இப்ப வம்புக்கு இழுக்கிறீங்க? என் கனவுல வந்தது சிவகாமி அத்தை.
ஆ, அதான் மூஞ்சி பேயறிஞ்ச மாதிரி இருக்குதா? ஏண்டி கிழவி நினைச்சு காப்பி போட்டா காப்பி விளங்கு மாடி. கிழவி இங்க இருக்கிறப்ப இம்சை தாங்க முடியலன்னா இப்போ உன் கனவுல வந்து கூட இம்சை கொடுக்குறாளா?
சும்மா எதுக்கு அவங்களை கரிச்சு கொட்டிட்டு இருக்கீங்க? இங்க இருக்கும்போது தான் தொட்ட தொண்ணூறுக்கு அவங்களை திட்டிட்டு இருந்தீங்க. இப்ப கனவுல வந்தது கூட ஒரு குத்தமா? பாவம் அத்தை, கோவில்ல பிச்சை எடுத்து சாப்பிடுற மாதிரி கனவு கண்ட.
அடியே ஜெயந்தி, அது கனவல்ல நெஜம். கிழவி புத்திக்கு இப்படித்தான் நடக்கு. வீணா கிழவி பத்தி பேசி என்ன டென்ஷன் பண்ணாத. ஏண்டி சொந்த நகை திருட்டு போகலன்னு தெரிஞ்சதும் இப்ப கிழவி மேல பாசம் பொத்துக்கிட்டு வருதா? பாரு, கிழவி பத்தி பேசணும்னு மூச்சு கூட என்னால விட முடியல. நான் போய் பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறேன். பாடி.
யாரு? உள்ள வாங்க.
வணக்கம் மேடம்.
வாங்க உட்காருங்க. என்ன விஷயம்?
ஒரு நாள் ஆஃபீஸ் வந்து ஒரு கிரவுண்ட் இடம் கேட்டீங்கல்ல?
ஆமா இருக்கா.
ஐயப்பந்தாங்கல் பக்கத்தில் காட்டுப்பாக்கம் இருக்குல்ல, அங்கே ஒரு ரெண்டாயிரம் சதுரடி இருக்குது. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தான். நல்ல இடம். ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசுனா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு முடிக்கலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க மேடம்? அந்த இடத்த முடிச்சிடலாமா?
அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கினா ரிஜிஸ்ட்ரேஷன் மற்ற செலவெல்லாம் எவ்வளோ ஆகும்?
மேடம், ரிஜிஸ்ட்ரேஷன் கமிஷன் எல்லாம் சேர்த்து ஒரு லட்ச ரூபா, இடத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா, ஆக மொத்தம் ஆறு லட்ச ரூபா செலவாகும் மேடம்.
சரி, நான் எங்க வீட்டுக்கார்ட்ட பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன்.
மேடம், சீக்கிரமாக ஒரு முடிவு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அந்த இடத்துக்கு ரொம்ப டிமாண்டு. அப்புறம் யாராவது வாங்கிட்டாங்கன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது மேடம்.
சரி.
சரி, நான் வரேன் மேடம்.
ஆ. எங்க?
அந்த கனவு தேவதை பத்தி மட்டும் பேசாத.
ஐயோ அது இல்லைங்க.
ஆறு லட்சம் ரூபாய்க்கு நான் எங்கடி போவேன்?
ஓ, ஒட்டு கேட்டாச்சா?
ஆமா, நீ எப்பவுமே மெதுவா பேசுவாரு. உன் குரல் மாரியம் கோயில் ஸ்பீக்கர் மாதிரி ஊருக்கே கேட்கும். இதுல நான் ஒட்டு வேற கேட்கணுமா?
அதெல்லாம் விடுங்க. ஏங்க, இந்த இடத்த வாங்கி போட்டோம்னா பின்னால நமக்கு நல்லதுங்க.
பின்னாடி நல்லதுதான், இப்ப முன்னாடி பணம் வேணுமல்ல.
நீங்க எதுக்கு இருக்கீங்க?
ஏ என்ன அடமானம் வைக்க போறியாக்கு? நான் ஆறு லட்சத்துக்கெல்லாம் விலை போக மாட்டேன்டி. இங்க பார், வீணா பேராசைப்படாத, இருக்கிறத வச்சு சந்தோஷப்படு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
இப்படியே கடைசி வரைக்கும் காவடி தூக்கிட்டே இருங்க. கொஞ்சமா பொறுப்பு இருக்கா உங்களுக்கு? அவன் அவன் கண்ணில் பட்ட இடத்தெல்லாம் வாங்கி போட்டுட்டு இருக்கான். நமக்கு உட்கார்றதுக்கு சொந்தமா ஒரு இடம் கூட கிடையாது.
ஏன் இங்க உட்காரு, இல்ல அங்க உட்காரு, இல்ல என் தலைமையில உட்காரு.
இப்படியே பேசி பேசியே உருப்படாம போங்க.
இப்ப என்ன என்னடி செய்ய சொல்ற?
ம், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அந்த இடத்த எப்படியாவது நம்ம வாங்கியே தீரணும். நீங்க போய் உங்க தங்கச்சி காஞ்சனா கிட்ட பணம் கேளுங்க.
என்னது, என் தங்கச்சி கேட்டியா? ஆமாடி, என் தங்கச்சி உலக வங்கி பாரு, கேட்கறப்பெல்லாம் பணம் எடுத்துட்டு வர்றக்கு. என் தங்கச்சி ஆயிரத்தி எட்டு பிரச்சனை சமாளிக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கிறா. நீ ஆவுன்னு அங்க போய் பணம் கேளுங்கிற. அடியே, நீ வர வர கொள்ள கூட்டத்தை விட மோசமாயிட்டடி.
அடடா, நான் என்ன அவகிட்ட சும்மா அவ பணம் கேட்க சொல்றேன்? நீங்க அவகிட்ட வேலை செய்யறீங்கல்ல, அதுக்கு என்ன உங்களுக்கு அவ நல்ல சம்பளமா கொடுக்குறா? இவ்வளவு நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களே, அந்த இடத்த வாங்கி தர சொல்லுங்க.
ஆ, நந்தினி பேர்ல பத்து லட்ச ரூபா போட்டிருக்கால, அது
அது நந்தினிக்கு, இது நமக்கு.
ஏண்டி உனக்கு மனசாட்சியே கிடையாதாடி?
அது இருக்கிறதுனாலதான் இடத்த மட்டும் வாங்கி தர சொல்றேன்.
இல்லனா வீடு கட்டுறதுக்கு வேற பணம் கேப்பியாக்கு?
சும்மா எதுக்கா வளவளன்னு பேசிட்டு இருக்கீங்க? நேரத்தை கடத்தாம உங்க தங்கச்சி கிட்ட போய் பேசி அந்த இடத்த வாங்கி தர சொல்லுங்க.
இது நியாயமே இல்லடி ஜெயந்தி.
ம், இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. இந்த மேட்டரை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும். நானே நேரா காஞ்சனா கிட்ட பேசிக்கிறேன்.
டேய், அட எருமை, நான் சொல்றத கேளு. டேய், இவ என்னைக்கு தான் என் பேச்ச கேட்டிருக்கா?
நந்தினி, ஸ்கூலுக்கு போற வழியில உங்க காஞ்சனாத்த வீட்டுக்கு போயிட்டு உங்க அத்தையும் பாட்டியும் நான் வீட்டுக்கு வர சொன்னேன்னு சொல்லிட்டு போ, சரியா?
அம்மா. சரிம்மா, இதோ எடுத்துக்கிறேன்.
டியூன் பாக்ஸ்ல எடுத்துக்கிட்டியா? டைம் ஆகுது, சீக்கிரம் கிளம்பு.
ஆ சரிம்மா.
ஜெயந்தி.
அடடே வாங்கத்த, உட்காருங்க. காஞ்சனா வரல?
இல்லம்மா, நந்தினி காலையில வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே காஞ்சனா ஆபீஸ் கிளம்பி போயிட்டா.
ஓ,
இன்னும் வரல. சரி, பாத்துட்டு இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு நானே கிளம்பி வந்துட்டேன். ஆமா, நந்தினி எங்க?
டியூஷன் போயிருக்கா.
அப்புறம் என்ன விஷயமா?
எல்லாம் நல்ல விஷயம் தான். ஐயப்பன் தாங்கல் பக்கத்துல காட்டு பக்கத்துல ஒரு நல்ல இடம் விலைக்கு வந்திருக்கு. அதை வாங்கிடலான்னு சொன்னா உங்க புள்ள கேட்க மாட்டேன்றாரு.
ஏன்பா, ஜெயந்தி சொல்றது நல்ல விஷயம் தானே?
மா, அவசரப்பட்டு நீ சரின்னு சொல்லிடாத, அப்புறம் உனக்கு தான் கஷ்டம். ஆமா, அவ இடம் வாங்கலான்னு சொல்றாள்ல, அதுக்கு பணத்துக்கு என்ன சொல்றான்னு கேளு.
இதுல மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? காஞ்சனா கிட்ட கேட்கலான்னு சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்கு?
என்னம்மா நீ இப்ப காஞ்சனா கிட்ட எப்படி?
என்னத்த உங்க புள்ள மாதிரியே நீங்களும் பேசுறீங்க?
ஆமாம்மா, அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? காஞ்சனாவோட நிலைமை பத்தி எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் காஞ்சனாவோட நிலைமை தான் பெருசு. என் நிலைமைய பத்தி என்னைக்காவது நீங்க கவலைப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு என்ன, உங்க பையன் முக்கியம், உங்க பொண்ணு காஞ்சனா முக்கியம். நான் எப்படி போனா என்ன, உங்க பேத்தி நந்தினி எப்படி போனா என்ன?
அப்படியெல்லாம் பிரிச்சு பேசாத ஜெயந்தி. என்னைக்காவது நான் உன்னை மருமக மாதிரி நடத்திருக்கேனா?
அப்ப ஏன் நான் சொல்றது புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? நான் என்ன எனக்கு சொத்து சேர்த்துக்கணும் நான் சொல்றேன்? நாலு பேர் முன்னாடி நம்மளும் கௌரவமா வாழணுன்றதுக்காக தானே இதெல்லாம் சொல்றேன். இந்த பாருங்க, இந்த இடத்த இன்னைக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வாங்குறோம்னு வைங்க, இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல அப்படியே டபுள் ட்ரிபிள் மடங்காயிடும். அப்ப வித்தோம்னா நமக்கு நல்ல லாபம் தானே. அன்னைக்கு காஞ்சனாவோட பணத்தை வட்டியோட திருப்பி கொடுத்துட்டா போச்சு. இது சொன்னா அவரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார், நீங்களும் அவருக்கு ஏத்த மாதிரி தான் பேசுறீங்க.
சரிம்மா, நீ கவலைப்படாத. நான் காஞ்சனா கிட்ட இதை பத்தி பேசுறேன்.
அம்மா,
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
ஜெயந்தி, இதுக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க.
நான் காஞ்சனா கிட்ட இதை பத்தி பேசி நல்ல பதிலா சொல்றேன். நான் வரமா?
ஐயோ இருங்கத்த, சாப்பிட்டு போவீங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். நான் வரேன்டா.
ம்.
கௌரி, கொஞ்சம் தண்ணி கொண்டாமா. ம், நீ கொண்டு வந்து கொடுக்க மாட்ட, நானே வந்து குடிச்சுக்கிறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம். வா காஞ்சனா, உட்கார்.
எப்படி இருக்கீங்க சார்?
ஏதோ இருக்கேம்மா. குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் சார் இப்படி ஆயிட்டீங்க? எப்படி வாழ்ந்த மனுஷன் நீங்க?
ஆ, எல்லாம் விதிம்மா காஞ்சனா, விதி.
பலவீனமானவங்க தோல்வி அடைஞ்சா அவங்க சொல்ற சாக்கு விதிதான்னு நீங்க தானே சார் அடிக்கடி சொல்லுவீங்க. அன்னைக்கு நீங்க லாக்கப்ல இருந்த கோலத்தை என்னால இன்னைக்கு வரைக்கும் நம்பவே முடியல சார். செங்கல்பட்டுல நீங்க வாத்தியாரா இருந்தப்போ உங்களுக்கு இருந்த கௌரவம் என்ன, மரியாதை என்ன, ஒழுக்கம் நேர்மைனா ஒட்டுமொத்த பேரும் உங்களை தானே சார் சொல்லுவாங்க. கெட்ட பழக்கம் இருக்கிறவன் உங்க முன்னாடி வந்து நிக்கிறதுக்கு கூட பயப்படுவான். குடிக்க கூடாதுன்னு நாள் முழுக்க பேசுவீங்களே சார், நீங்களா சார் இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டீங்க?
காஞ்சனா ப்ளீஸ், இப்போ அதை பற்றி என்கிட்ட எதுவும் கேட்காத. நீ பார்த்த அந்த பழைய சுந்தரவாத்தியார் வேற, இப்போ இருக்கிற சுந்தரம் வேற. ஒழுக்கத்தையே உயிராக மதித்து வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த சுந்தரவாத்தியார் செத்து போய் எவ்வளவோ நாளாச்சு. இப்போ இருக்கிறது இந்த குடிகார சுந்தரம் மட்டும்தான். இப்போ இருக்கிற சுந்தரத்துக்குள்ள பழைய சுந்தரவாத்தியாரை தேடி பார்க்காத, அவன் கிடைக்க மாட்டான், செத்துட்டான்.
இல்ல சார், அவர் சாகல. ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க அவரை தொலைச்சிட்டீங்க. நான் அவரை தேடி கண்டுபிடிப்பேன். நீங்க குடிக்கிறதுக்கு என்ன காரணம்னு மட்டும் எனக்கு சொல்லுங்க.
காஞ்சனா, உன்னை என் பழைய மாணவியா மட்டும் இல்லை, என் சொந்த மகளா நினைச்சு உன்னை கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு அதுக்கு என்ன காரணம்னு மட்டும் என்னை கேட்காத, என்னை சித்திரவதை பண்ணாத. என் உடம்புல இப்போ ரத்தம் ஓடலை, ஆல்கஹால் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த சுந்தரம் ரொம்ப கேவலமானவம்மா. ஒரு தெருநாயை விட ரொம்ப கேவலமான நிலைமையில இப்போ நான் இருக்கேன். நானே நினைச்சாலும் என்னால் திருந்த முடியாது. தயவு செஞ்சு என்னை இப்படியே விட்டுருமா.
முடியாது சார், என்னால உங்களை இப்படி இருக்க விட முடியாது சார். உங்க சார் உங்களை இந்த நிலைமையில பார்த்துட்டு என்னால எப்படி சார் சும்மா இருக்க முடியும்? இங்க பாருங்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுன்னு ஒண்ணு இருக்கு சார். சந்தோஷத்தை பகிர்ந்துகிட்டோன்னா அது உடனே ரெட்டிப்பாகும். துக்கத்தை பகிர்ந்துகிட்டோன்னா அது பாதியாகும்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு துக்கம் தான் சார் உங்களை இந்த அளவுக்கு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கியிருக்கு. அது என்னன்னு என்கிட்ட பகிர்ந்துக்கங்க
ஐயோ காஞ்சனா, அதுக்கு மேலே என்னை எதுவும் கேட்காத. என் கையெல்லாம் எப்படி நடுங்குதுன்னு நீயே பாருமா.
சார். இப்பதானே சார் சொன்னீங்க நீ என்னோட ஸ்டூடெண்ட் மட்டும் இல்ல என்னோட பொண்ணுன்னு. அது உண்மைன்னா என்கிட்ட சொல்லுங்க சார். உங்க வாழ்க்கையே தலைகீழா மாத்தின அது என்னன்னு சொல்லுங்க சார்.